ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமக. மஹாபாரதம் அத்தியாயம் ஐம்பத்தி ஒன்பது. கௌரவ சேனாபதி. ஸ்வயம்வரத்தில் திரௌபதியை அர்ஜுனனுக்கு கையை பிடித்து தந்தவனும் பாஞ்சாலிக்கு அரசர் சபையில் செய்யப்பட்ட கொடுமையை எண்ணி எண்ணி அதற்கு பழிதீர்க்கும் காலம் எப்போது வரப்போகிறது என்று பதிமூன்று வருஷங்கள் காத்திருந்தவனுமான துருபதனுடைய வீரகுமாரன் திருஷ்டத்யும்னனை பாண்டவ சேனைக்கு தலைவனாக அமைத்து அபிஷேகம் செய்தார்கள். வீரர்கள் செய்த சிம்மநாதங்களும் சங்கத்வனிகளும் துந்துபி முழக்கமும் ஆகாசத்தை பிளந்து பெரும் ஆரவாரத்துடன் பாண்டவ சேனை குருக்ஷேத்திரம் புகுந்தது. கௌரவ சேனைக்கு பீஷ்மர் சேனாதிபத்தியம் வகித்தார். துரியோதனன் அஞ்சலி செய்து வணங்கி தேவர்களை கார்த்திகேயன் தலைமை வகித்து நடத்தியவாறு பிதாமகர் எங்களுக்கு நாயகராயிருந்து வெற்றியும் புகழும் பெற்றுத் தருவாராக. ரிஷபத்தின் பின் கன்றுகள் செல்வது போல் நாங்கள் பிதாமகரின் பின் செல்வோம் என்றான். அப்படியே ஆகுக என்றார் பீஷ்மர். ஆனால் என்னுடைய ஒரு நிச்சயத்தை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். திருதராஷ்டிரனுக்கு குமாரர்களான நீங்கள் எப்படியோ அப்படியே எனக்கு பாண்டுவின் புத்திரர்களும். உங்களுக்கு நான் செய்து கொடுத்த பிரதிஜைப்படி யுத்தத்தை நடத்தி என் கடனை தீர்ப்பேன். நாள்தோறும் யுத்த காலத்தில் பல்லாயிரக்கணக்கான போர் வீரர்கள் என் பாணங்களுக்கு இரையாவார்கள். ஆயினும் பாண்டு புத்திரர்களை நான் கொல்ல முடியாது. இந்த யுத்தம் என் சம்மதத்தை பெற்றதன்று. பாண்டவர்களை நானாக கொல்லாமல் என் கடமைகளை எல்லாம் செய்வேன். மற்றொரு விஷயம், உங்களுக்கு மிகவும் பிரியனான சூதபுத்திரன் என் யோசனைகளை எப்போதும் எதிர்ப்பவனாகவே இருக்கிறான். அவனை முதலில் கேளுங்கள். அவன் தலைமை வகித்து யுத்தத்தை முதலில் நடத்தலாம். எனக்கு ஆட்சேபனை இல்லை என்றார் பிதாமகர். பீஷ்மருக்கு கர்ணனுடைய நடவடிக்கை எப்போதும் பிடிக்காது. பீஷ்மர் உயிருடன் இருக்கும் வரையில் நான் விலகி நிற்பேன். அவருடைய வீழ்ச்சிக்கு பிறகே நான் வருவேன். அப்போது அர்ஜுனனை எதிர்த்து அவனை வீழ்த்துவேன். இது அகம்பாவத்தால் பீடிக்கப்பட்ட கருணனின் பிடிவாதம். சிறந்த பல நற்குணங்களை படைத்தவர்களும் கூட சமணஸ் சமணஸ்தர்களிடம் பொறாமைப்படுவதும் மேம்பட்டவர்களிடம் அசூயை கொள்வதும் அந்த காலத்திலேயே ஆரம்ப ஆரம்பமாகிவிட்ட ஒன்று. துரியோதனன் பீஷ்மர் சொன்ன நிபந்தனைக்கு ஒப்புக்கொண்டு அவரை சேனாதிபதியாக அபிஷேகம் செய்தான். பிதாமகர் தலைமை வகித்த கௌரவ சேனையும் பெரும் சமுத்திரத்தைப் போல் கம்பீரமாக குருக்ஷேத்திரத்தில் பிரவேசித்தது. இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.